வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர்களின் வெளிநாட்டு பயணங்கள் ரத்து. யுக்திய நடவடிக்கை இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் அறுநூற்றி எழுபத்தி மூன்று பேர் கைது. செப்டம்பர் இருபத்தி ரெண்டில் ஆட்சி பீடமேறுவோம் நம்பிக்கை வெளியிட்டுள்ள அனுர. உரிமம் இல்லாத துப்பாக்கிகள் பாதுகாப்பு அமைச்சு விடுத்துள்ள படிப்புரை. கர்தினாலை சந்தித்து உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்து பேசிய நாமல். யாழில் தனியார் விடுதிக்குள் சிக்கிய மூன்று யுவதிகள் எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கை. கொழும்பில் பரபரப்பு. பிரபல ஐந்து நட்சத்திர ஹோட்டல் நுழைவாயிலுக்கு அருகில் தோட்டா கண்டுபிடிப்பு. இலங்கையில் இரட்டையர்களால் நிரம்பி வழியும் பாடசாலை.
தொடர்பென விரிவான செய்திகள்.
நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழு ஒன்று தங்களது வெளிநாட்டு பயணங்களை ரத்து செய்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் அத்தியாவசிய தேவைகளை தவிர வேறு தேவைகளுக்கு வெளிநாடுகளுக்கு செல்வதை தவிர்க்குமாறு அரசாங்கம் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர்கள் தமது நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அறிவித்துள்ளனர். குறித்த அறிவிப்பானது தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளுக்கு அதிகபட்ச பங்களிப்பை வழங்கும் நோக்கில் வெளியிடப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. மேலும் அடுத்த வாரம் நாடாளுமன்ற கூட்டங்களும் ஒரு நாளுக்கு மட்டுப்படுத்தப்பட்டுள்ளதுடன் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி மாத்திரம் நாடாளுமன்ற கூட்டங்கள் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு தேர்தல் நடவடிக்கைகளில் ஈடுபடுவதற்கான சந்தர்ப்பத்தை வழங்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தங்கள் கிராமங்களில் தங்கி தேர்தல் பிரச்சார நிகழ்ச்சிகளில் முடிந்தவரை பங்களிக்க வேண்டும் என்றும் கட்சித் தலைவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலத்தில் மேற்கொள்ளப்பட்ட யுக்திய நடவடிக்கையில் அறுநூற்றி அறுபத்தி மூன்று ஆண்களும் பத்து பெண்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். சந்தேக நபர்களுள் ஏழு பேர் மேலதிக விசாரணைகளுக்காக காவல்துறை தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதோடு இரண்டு பேர் புனர்வாழ்வு மையத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளனர். இந்த சுற்றி வளைப்பில் மேல் மாகாணத்தில் நானூற்றி பதினெட்டு ஆண்கள் மற்றும் ஐந்து பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவர்களிடமிருந்து தொண்ணூறு கிராம் ஹெரோயின், நூற்றி இருபத்தி ஏழு கிராம் ஐஸ் மற்றும் இருநூற்றி முப்பத்தி ஆறு கிராம் கஞ்சா என்பன கைப்பற்றப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை தென் மாகாணத்தில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பில் ஐம்பத்தி ரெண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இவர்களிடமிருந்து ஐம்பத்தி ரெண்டு கிராம் ஹெரோயின், ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூன்று கிராம் கஞ்சா கைப்பற்றப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் மேலும் குறிப்பிட்டுள்ளனர். எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் மக்களின் ஆணை தேசிய மக்கள் சக்தி கட்சிக்கு கிடைத்து மறுநாள் நாம் ஆட்சி பீடமேறுவோம் என ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கிரிபத்கொடையில் இடம்பெற்ற கட்சியின் தேர்தல் பரப்புரை கூட்டத்தில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார்.
அவர் மேலும் உரையாற்றுகையில், அரசின் வருமானத்தை அதிகரிக்கும் நோக்கத்துடனேயே தேசிய மக்கள் சக்தி ஆட்சியை கைப்பற்றும் ஊழல் மோசடியை ஒழிக்கும். வரி செலுத்தாமல் உள்ள பலரிடமிருந்து நூற்றி அறுபத்தி ஒன்பது பில்லியனை பெற முடியும். அவர்களை அடையாளம் கண்டுள்ளோம். அதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுப்போம் என குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கட்சி தாவும் தவளை அரசியலுக்கு தேசிய மக்கள் சக்தி ஆட்சியில் முடிவு கட்டப்படும். இந்த பக்கம் அந்த பக்கம் என கட்சி தாவல்கள் தற்போது இடம்பெற்று வருகின்றன. இப்படியான தவளை அரசியலை நாட்டு மக்கள் கடுமையாக எதிர்க்கின்றனர். எனவே தவளை அரசியலுக்கு முடிவு கட்ட வேண்டும். எமது நாட்டுக்கு கொள்கை அடிப்படையிலான அரசியலே தேவைப்படுகின்றது. அந்த வழியிலேயே எமது அணி பயணிக்கின்றது. தாவும் அரசியல் தவளைகளுக்கு எமது அணியில் இடமில்லை. இவ்வாறு தாவும் தவளைகள் இணைந்து கூட்டணிகள் அமைத்திருந்தாலும் அவை எமக்கு சவாலாக அமையாது. கட்சி தாவினால் நாடாளுமன்ற உறுப்புரிமையை ரத்து செய்வதற்குரிய சட்டம் இயற்றப்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு அமைச்சினால் வழங்கப்படும் அனைத்து துப்பாக்கிகள் உரிமங்களையும் அடுத்த வருடத்திற்கு புதுப்பிக்க தவறினால் உரிமம் கிடைக்கும் வரை அருகிலுள்ள காவல் நிலையங்களுக்கு துப்பாக்கிகளை பறிமுதல் செய்யுமாறு பாதுகாப்பு அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. நாடாளுமன்ற உறுப்பினர்கள், ஆளுநர்கள் மற்றும் அரசு அதிகாரிகளுக்கு உயிர் மற்றும் உடைமைகளின் பாதுகாப்பிற்காக வழங்கப்படும் அனைத்து ரிப்பீட்டர் துப்பாக்கிகளும் இதில் அடங்கும். மேலும் அவர்களிடம் இருக்கும் அனைத்து இலவச அரசும் துப்பாக்கிகளும் அடங்கும். இந்த தீர்மானமானது பொதுமக்கள், அரசு மற்றும் தனியார் நிறுவனங்களுக்கு வழங்கப்படும் ஒன்பது மீமி வகை துப்பாக்கிகள், முப்பத்தி எட்டு வகை ரிவால்வர்கள் மற்றும் தனியார் பாதுகாப்பு படைகள் மற்றும் விளையாட்டுச் சங்கங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள துப்பாக்கிகளுக்கும் பொருந்தும் என கூறப்படுகின்றது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்ச பேராயர் மல்கம் ரஞ்சித்தை நேற்று பொரளையில் உள்ள பேராயரின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் சந்தித்தார். இந்த சந்திப்பின் போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களுக்கு காரணமானவர்களை விசாரிக்க சுயாதீன ஆணைக்குழுவின் அவசியத்தை பேராயர் வலியுறுத்தினார். இந்த நிலையில் குறித்த நோக்கத்திற்காக ஒரு சுயாதீன நீதித்துறை ஆணையத்தை நிறுவுவதன் முக்கியத்தை ராஜபக்ச ஒப்புக்கொண்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்கு முன்னர் கர்தினால் மல்கம் ரஞ்சித்தை ஜனாதிபதி வேட்பாளர்களான சஜித் பிரேமதாச மற்றும் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோரும் சந்தித்து கலந்துரையாடியிருந்தனர். எனினும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அல்லது அவர் தரப்பில் எவரும் இன்று கர்தினாலை சந்திக்கவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் விடுதியொன்றில் சந்தேகத்திற்கிடமான முறையில் தங்கியிருந்த மூன்று யுவதிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். தனியார் விடுதியொன்றில் சந்தேகத்திற்கிடமான முறையில் ஆள் நடமாட்டம் உள்ளதாக யாழ்ப்பாண காவல்துறையினருக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் குறித்த விடுதிக்கு காவல்துறையினர் சென்று சோதனையிட்டுள்ளனர். இந்நிலையில் விடுதியில் பதிவுகளின்றி தங்கியிருந்து தமது ஆள் அடையாளத்தை உறுதிப்படுத்த தவறிய மூன்று யுவதிகளை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இதன் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட யுவதிகளை விசாரணைகளின் பின்னர் யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துமாறும் சந்தேக நபர்களான மூன்று யுவதிகளையும் மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்துமாறும் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். மேலும் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறும் உத்தரவிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பில் உள்ள ஐந்து நட்சத்திர ஹோட்டல் ஒன்றின் நுழைவாயிலுக்கு அருகில் தோட்டா ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக கோட்டை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். ஒன்பது மில்லிமீட்டர் ரக துப்பாக்கிகளுக்கு பயன்படுத்தப்படும் உயிருள்ள தோட்டா ஒன்றை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஹோட்டல் வளாகத்தை சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டிருந்த ஊழியர் ஒருவர் நுழைவாயிலுக்கு அருகிலுள்ள அரச மரத்திற்கு அருகிலுள்ள சுவரின் அடிவாரத்தில் சுத்தம் செய்து கொண்டிருந்த போது இந்த தோட்டா கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்தது. காவல்துறை நடாத்திய விசாரணையில் முக்கிய பிரமுகர்கள் ஹோட்டலுக்கு வந்த வேளை அவர்களது பாதுகாப்புக்காக படையினர் தங்கியிருந்த இடத்திலிருந்து இந்த தோட்டா கண்டெடுக்கப்பட்டதாக தெரிய வந்துள்ளதாக மூத்த காவல்துறை அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். பொலனறுவ திம்புலாகல கல்வி வலயத்திற்குட்பட்ட திம்புலாகல ஸ்ரீமர மத்திய மகா வித்தியாலயத்தில் ஐம்பத்தி நான்கு இரட்டையர்கள் கல்வி கற்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு திம்புலாகல ஸ்ரீபுரம் மற்றும் அதனைச் சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்து ஆறு இரட்டையர்களால் இரட்டையர்கள் சங்கம் ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் தற்போது இந்த கல்லூரியில் ஒரு வருடத்திலிருந்து பதிமூன்று வயது வரையான ஐம்பத்தி நான்கு இரட்டை மாணவர்கள் கல்வி பயின்று வருவது விசேட அம்சமாகும். இந்த இரட்டையர்கள் கல்லூரி மைதானத்தில் ஏறக்குறைய இரண்டாயிரம் மலர் செடிகளை பல சந்தர்ப்பங்களில் நட்டு வைத்துள்ளதுடன் ஐம்பத்தி நான்கு மாணவர்கள் பூச்செடிகளை பராமரித்து உரம் மற்றும் நீர் வழங்கி பாதுகாத்தமை மற்றுமொரு விசேட அம்சமாகும். ஸ்ரீபுர மத்திய மகாவித்தியாலய பிரதி அதிபர் டபிள்யூ எம் திலகரத்னவின் யோசனையின்படி இந்த இரட்டை மன்றம் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது YouTube பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.